ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லாரைக்கீரை வச்சு எப்படி சட்னி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். அந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு ரெண்டுத்துக்குமே ரொம்ப நல்லது. அதுக்கு தேவையானது வந்து நம்ம வல்லாரைக்கீரை கழுவி எடுத்து வச்சுருக்கோம். வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் எள், ஜீரகம், புளி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் தக்காளி. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ அடுப்பை ஆன் பண்ணி தவாவில் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஸோ கடலைப்பருப்பு, போட்டு இது பண்ணிடுங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சிவக்க வறுத்த பிறகு மற்றதெல்லாம் ஆட் பண்ணி லைட்டாக வறுத்துக்கலாம். இது காஞ்சிச்சுங்க. அதில் வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, ஜீரகம் எல்லாம் போட்டுடலாங்க. எள் எல்லாம் போட்டு வணக்கிடலாம். ஸோ இப்போ இதுலேயே பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு வணக்கிடுங்க. புளி போட்டுருங்க. ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி, வல்லாரைக்கீரை போட்டுருங்க. ஸோ தேவையான அளவு தேங்காய் போட்டு லைட்டாக வணக்கிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் ஆறின பிறகு போட்டுட்டு எப்படின்னு நான் சொல்கிறேன். ஆக்சுவலி நான் தாளிக்க மாட்டோம், ஏன்னா ஏற்கனவே தாளித்ததுனால ஜஸ்ட்டு அரைச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அரைச்ச பிறகு சட்னி எப்படின்னு நான் காமிக்கிறேன். நம்ம வல்லாரை சட்னி அரைச்ச பிறகு இந்த மாதிரி இருக்குங்க. ஸோ நீங்களும் இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.